தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
5 சட்ட மசோதாக்களுக்கு கவர்னர் ரவி ஒப்புதல். கடந்த மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் தமிழக சட்டசபையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்தது. இதில் நிதி மசோதாக்கள் உட்பட 18 மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டு இறுதி நாளான ஏப்ரல் 29-ஆம் தேதி நிறைவேற்றப்பட்டன. இவற்றில் நிதி மசோதாக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் பிரதிநிதித்துவம் அளிக்கும் சட்ட மசோதாக்கள் உட்பட 6 மசோதாக்களுக்கு கவர்னர் RN Ravi ஏற்கனவே ஒப்புதல் அளித்து அவை அரசிதழில் வெளியிடப்பட்டு அமலுக்கு வந்துவிட்டன. இந்நிலையில் சமீபத்தில் கவர்னர் RN Ravi 5 மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்துள்ளார். அதன்படி கடனை வசூலிப்பதில் கடுமை காட்டினால் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படும் என்ற மசோதாவுக்கு கவர்னர் ரவி ஒப்புதல் வழங்கியுள்ளார். மேலும் தீ தடுப்புக்கான செயல்பாட்டு நேரத்தை குறைக்க அறிவியல் சார் நில வரைபடம் அடிப்படையில் புதிய தீயணைப்பு நிலையங்களின் அமைவிடங்கள் ஏற்படுத்துவது தொடர்பாக தீயணைப்புத்துறை சட்டத்தை திருத்துவதற்கான சட்ட மசோதா, சென்னை ஒருங்கிணைந்த போக்குவரத்து ஆணையத்தின் உறுப்பினர் செயலரை சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமத்தின் பதவி வழி செயலராக சேர்க்க முடிவு செய்த நகர ஊரமைப்பு சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கான மசோதா, கடைகள் மற்றும் நிறுவனங்கள் தொடர்பான தொழிலாளர் சட்டங்களில் கடும் தண்டனைகளை குறைத்தல் உள்ளிட்டவற்றுக்கான சட்ட திருத்தம், உயிரி மருத்துவ கழிவுகளை குவித்தல், அண்டை மாநிலங்களிலிருந்து கொண்டு வந்து கழிவுகளை கொட்டுவோர் மீது வழக்கு பதிவு செய்து தண்டனை வழங்குவதற்கான சட்டம் என 5 சட்ட மசோதாக்களுக்கு கவர்னர் RN Ravi ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த சட்ட மசோதாக்கள் தற்போது அமலுக்கு வந்துள்ளன. போலி விவசாயி ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி அட்டாக். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் வேளாண் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கை தொடங்கி வைத்து பேசிய முதல்வர் ஸ்டாலின், 3 வேளாண் சட்டங்களை நாம் எதிர்த்தபோது அதனை ஆதரித்து கையெழுத்திட்டவர்கள் அதிமுகவினர். தோளில் பச்சை துண்டு போட்டுக்கொண்டு வேஷம் போடும் போலி விவசாயிகள் நாங்கள் அல்ல. விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதல் ஆளாக துணை நிற்பவன் நான் தான் என பேசினார். எல்லா வகையிலும் விவசாயத்திற்கு துரோகம் செய்த ஆட்சிதான் கடந்த கால அதிமுக ஆட்சி என விமர்சித்திருந்தார். இதற்கு பதிலளித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் நடந்த விவசாய கண்காட்சி விழாவில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், விவசாயிகளின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியதாக ஒரு பட்டியலை வெளியிட்டுள்ளார். அதில் என்னை பற்றியும் பேசியுள்ளார். சேலம் தலைவாசலில் 1100 ஏக்கரில் 1025 கோடி ரூபாயில் கால்நடை பூங்காவின் ஒரு பகுதியை கடந்த 2021 பிப்ரவரி 22 திறந்து வைத்தேன். இத்திட்டம் நிறைவேற்றப்பட்டிருந்தால் கலப்பின பசு, கோழி இன ஆராய்ச்சி மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். வேளாண் உப தொழில்களால் விவசாயிகளின் வருவாய் பல மடங்காக உயர்ந்திருக்கும். ஆனால் இத்திட்டத்தை நிறைவேற்றாமல் விவசாயிகளின் வயிற்றில் திமுக அரசு அடித்துள்ளது.
அதிமுக ஆட்சியில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் 80% பணிகளை முடித்தோம். அதற்கு ஸ்டிக்கர் ஒட்டி திறந்த திமுக அரசு அதன் இரண்டாவது கட்டத்தை கிடப்பில் போட்டுள்ளது. கடந்த 2017-18 முதல் 2021 வரை 4 ஆண்டுகளுக்கு பயிர் காப்பீடாக 12,000 கோடி ரூபாயை அதிமுக அரசு பெற்றுத் தந்தது. தமிழக விவசாயிகளுக்கு புதிதாக எந்த திட்டத்தையும் கொண்டு வராமல் தன்னைத்தானே புகழும் போலி விவசாயி முதல்வர் ஸ்டாலின். திருவண்ணாமலை மாவட்ட விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சிய போலி விவசாயி ஸ்டாலினை விவசாயிகள் மறக்க மாட்டார்கள். குடிமராமத்து திட்டம், புதிய தடுப்பணைகள், விவசாயிகளுக்கு இலவச வண்டல் மண் என அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்களால் தமிழகமெங்கும் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்தது. தலைவாசலில் கரும்பு தோட்டத்தில் கான்கிரீட் சாலையில் கோட் ஷூட் அணிந்து நடந்து சென்ற போலி விவசாயி நான் அல்ல. பிறந்தது முதல் இன்று வரை எனது குடும்பம் விவசாய குடும்பம். நான் ஒரு விவசாயி. இன்றும் விவசாய பணிகளில் ஈடுபட்டு வருகிறேன். விவசாயிகளின் கஷ்டங்களை முழுமையாக அறிந்தவன். விவசாயத்தை பற்றி ஒன்றும் தெரியாத, விவசாயிகளின் கஷ்டத்தையும் வியர்வையையும் வேதனையையும் அறியாத ஒரே முதல்வர் ஸ்டாலின் மட்டுமே. வரும் 2026 சட்டசபை தேர்தலில் யார் உண்மையான விவசாயி, தமிழக மக்களின் நலனுக்காக பாடுபட்டது யார் என்பதை சீர்தூக்கி பார்த்து தமிழக மக்கள் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவர் என கூறியுள்ளார்.
மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு அனுமதி அளித்தது ஹைகோர்ட். மதுரையில் வரும் 22ஆம் தேதி இந்து முன்னணி சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டிற்கு போலீசார் அனுமதி வழங்காத நிலையில் இது தொடர்பாக சென்னை ஹைகோர்ட் மதுரை அமர்வில் வழக்கு தொடரப்பட்டது. இந்து முன்னணி மாநில செயலாளர் முத்துக்குமார் தாக்கல் செய்த மனுவில் கூறியிருப்பதாவது: இந்துக்களிடம் பக்தியை அதிகரிக்கும் நோக்கில் Madurai Pandikoil ring road Vandiyur tollgate அருகே அம்மா திடலில் ஜூன் 22 முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறவுள்ளது. முருகனின் அறுபடை வீடுகளை குறிக்கும் மாதிரி வடிவங்கள் மாநாட்டு வளாகத்தில் தற்காலிகமாக நிறுவப்பட உள்ளன. அவற்றின் சிறப்புகள், முக்கியத்துவம் குறித்து பக்தர்கள் தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முருகனின் அறுபடை வீடுகளின் மாதிரி வடிவங்களை அமைக்க அனுமதிக்க போலீஸ் கமிஷனர் அண்ணாநகர் போலீசாருக்கு மனு அனுப்பினோம். அண்ணாநகர் போலீஸ் உதவி கமிஷனர் அனுமதி மறுத்தார். அதை ரத்து செய்ய வேண்டும். அறுபடை வீடுகளின் மாதிரி வடிவங்களை அமைக்க பூஜைகள் நடத்த அனுமதிக்க உத்தரவிட வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இந்த மனு முன்னதாக விசாரணைக்கு வந்தபோது மாநாட்டுக்கான முன் ஏற்பாடுகளை செய்ய அனுமதி வழங்கப்பட்டது. இருப்பினும் அங்கு எந்தவொரு பூஜைகளையும் செய்யக்கூடாது என உத்தரவிடப்பட்டது. இதற்கிடையே அனுமதி வழங்க எதிர்ப்பு தெரிவித்து அனைத்து சாதி அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர் சங்க தலைவர் அரங்கநாதன் இடையீட்டு மனு ஒன்றை தாக்கல் செய்தார். இந்த சூழலில்தான் இது தொடர்பான வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை நீதிபதி புகழேந்தி விசாரித்தார். நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் கூறியுள்ளதாவது: மாநாட்டில் பங்கேற்க வாகன அனுமதி கோரி 24 மணி நேரத்தில் அனுமதி வழங்க வேண்டும். நிராகரித்தால் அதற்குரிய காரணங்களை தெளிவுபடுத்த வேண்டும். அறுபடை வீடு தற்காலிக மாதிரி வடிவங்கள் அமைக்க நில உரிமையாளர்களின் அனுமதி பெறப்பட்டுள்ளது. அருகில் குடியிருப்புகள், கல்வி நிறுவனங்கள் உள்ளதாக கூறி போலீஸ் தரப்பில் நிராகரித்தது ஏற்புடையதல்ல. இயந்திரத்தனமாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது. மாநாட்டு வளாகத்தில் 2 ட்ரோன்கள் பறக்க அனுமதிக்க வேண்டும். மாநாடு நடைபெறும் மைதானத்தில் ஏற்கனவே பல்வேறு அரசியல் கட்சிகளின் மாநாடு நடந்துள்ளது.
மாநாட்டின் போது ஒலி மாசு ஏற்படாமல் இருப்பதை மனுதாரர் தரப்பு உறுதி செய்ய வேண்டும். வாகன ஊர்வலத்திற்கு அனுமதி இல்லை. அரசியல் சம்பந்தப்பட்ட கருத்துக்கள் இடம்பெறக்கூடாது. மதம் சம்பந்தப்பட்ட கருத்துக்களை மட்டுமே பேச வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
விமானம் நொறுங்கிய விவகாரத்தில் விசாரணைக்கு ஒத்துழைப்போம். டாடா குழும தலைவர் உருக்கமான கடிதம். குஜராத்தின் அகமதாபாத்தில் இருந்து 242 பேருடன் லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் சற்று நேரத்தில் விழுந்து நொறுங்கியது. இதில் ஒருவர் தவிர மற்ற அனைவரும் பலியாகினர். விமானம் விழுந்ததற்கான காரணம் குறித்து நிபுணர்கள் விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் ஏர் இந்தியா நிறுவன ஊழியர்களுக்கு டாடா குழும தலைவர் சந்திரசேகரன் உருக்கமான கடிதம் எழுதியுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: மக்களின் நம்பிக்கையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட நிறுவனம் டாடா குழுமம். சமூக அக்கறை உடைய இந்த நிறுவனம் எப்போதும் மக்கள் நலனில் அக்கறை கொண்டுள்ளது. அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் விழுந்து நொறுங்கிய செய்தி மிகவும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. என்ன நடந்தது என்பதை அறிய உங்களைப் போல் நாங்களும் பொறுமை காக்கிறோம். இதுகுறித்து விசாரிக்க இந்தியா மட்டும் இன்றி அமெரிக்கா, பிரிட்டனை சேர்ந்த நிபுணர்கள் அகமதாபாத் வந்துள்ளனர். அவர்களின் விசாரணைக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு அளிப்போம். என்ன நடந்தது என்பதை வெளிப்படை தன்மையுடன் கூறுவோம். ஒரு நபரின் இழப்பு என்பதை ஈடு செய்ய முடியாதது எனும்போது இத்தனை உயிர்களை இழந்தது மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்டோர் குடும்பத்துக்கு வெறும் வார்த்தைகளால் ஆறுதல் கூறிவிட முடியாது. இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அனைவருடனும் நாங்கள் கட்டாயம் துணை நிற்போம். ஏர் இந்தியா நிறுவனத்தை டாடா குழுமம் வாங்கிய போதே பயணிகளின் பாதுகாப்புதான் முதன்மையானது, அதில் கவனம் செலுத்துவோம் என கூறியிருந்தோம். இப்போதும் அதில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். பாதிக்கப்பட்ட அனைவரின் குடும்பத்தினர் மீதுதான் என் எண்ணம் உள்ளது. நாங்கள் எப்போதும் அவர்களுடன் துணை நிற்போம் என சந்திரசேகரன் தன் கடிதத்தில் கூறியுள்ளார்.
தீயில் கருகிய ஏர் இண்டியா விமானம் ரூபாய் 1000 கோடியை எட்டும் இன்சூரன்ஸ். வரலாற்றில் மிகப்பெரிய இன்சூரன்ஸ் கிளைம். குஜராத்தின் ஆமதாபாத்தில் 260 உயிர்களை பலி வாங்கிய விமான விபத்து அவர்களது குடும்பத்தின் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிட்டது. விபத்துக்குள்ளான ஏர் இண்டியா நிறுவன விமானம் இப்போது டாடா குழுமத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ளது. இதனால் விமான விபத்தில் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 1 கோடி ரூபாய் இழப்பீடு தொகை வழங்கப்படும் என டாடா குழுமம் அறிவித்துள்ளது. ஆமதாபாத்தில் விழுந்து நொறுங்கிய விமானம் 2013ஆம் ஆண்டின் போயிங் 787 மாடல். இது 2021இல் 115 மில்லியன் அமெரிக்க டாலருக்கு இன்சூரன்ஸ் செய்யப்பட்டுள்ளது. இதன் தற்போதைய மதிப்பு 978 கோடி ரூபாய் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. மான்ட்ரியல் ஒப்பந்தம் 1999 படி விபத்தில் இறந்த ஒவ்வொரு பயணிக்கும் தலா 1.47 கோடி ரூபாய் வரை இழப்பீடு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தவிர விமானம் மெடிக்கல் காலேஜ் விடுதியில் மோதியதில் பலர் இறந்துள்ளனர். இதனால் ஏர் இண்டியா நிர்வாகத்திற்கு கூடுதல் செலவு ஏற்பட்டுள்ளது. ஏர் இண்டியா ஆண்டுதோறும் 300 விமானங்களுக்கு 1.70 லட்சம் கோடி ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் பாதுகாப்பை பெற்றுள்ளது.
இந்த பாலிசி ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 1 புதுப்பிக்கப்படுகிறது. இப்போது விபத்துக்குள்ளான ட்ரீம்லைனர் விமானம் ஒன்றுக்கு அதிகபட்சமாக 2380 கோடி ரூபாய் வரை இன்சூரன்ஸ் செய்துள்ளது. உள்நாடு மட்டுமின்றி சர்வதேச இன்சூரன்ஸ் நிறுவனங்களுடனும் ஏர் இண்டியா ஒப்பந்தம் போட்டுள்ளது. இதனால் அனைத்து தரப்பும் இணைந்தே விபத்தில் இறந்தவர்களுக்கு இழப்பீடு தொகை வழங்கும். ஒட்டுமொத்தமாக 1000 கோடி ரூபாய் வரை இன்சூரன்ஸ் கிளைம் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2020 கேரளாவின் கோழிக்கோடு விமான விபத்தில் 585 கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் கிளைம் செய்ததே அதிகபட்சமாக இருந்தது. அகமதாபாத் விமான விபத்து நாட்டின் விமான வரலாற்றிலேயே மிகப்பெரிய இன்சூரன்ஸ் கிளைமை பதிவு செய்யும் என தெரியவந்துள்ளது.
240 உயிர்களை விழுங்கிய போயிங் ரக விமானம், DGCA போட்ட முக்கிய உத்தரவு. குஜராத்தின் ஆமதாபாத் ஏர்போர்ட்டில் இருந்து நேற்று மதியம் 1:38 மணிக்கு லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா நிறுவனத்தின் போயிங் 787 ரக ட்ரீம்லைனர் விமானம் விபத்தில் சிக்கியது. ஏர்போர்ட்டிலிருந்து டேக் ஆஃப் ஆன அடுத்த 30 வினாடிகளில் அருகில் உள்ள மெடிக்கல் காலேஜ் கட்டடத்தின் மீது விழுந்து வெடித்து சிதறியது. 169 இந்தியர்கள், 53 வெளிநாட்டவர்கள், 2 பைலட், 10 ஊழியர்கள் என விமானத்தில் இருந்த 242 பேரில் ஒருவரை தவிர அனைவரும் பலியாகினர். ஒரே நேரத்தில் இத்தனை உயிர்களை பலிவாங்கிய இந்த கொடூர விமான விபத்து ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கி போட்டுள்ளது. விமானம் விபத்தில் சிக்கியதை தொடர்ந்து ஏர் இந்தியா நிறுவனத்துடன் தொடர்ந்து தொடர்பில் இருப்பதாகவும் முழு ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருப்பதாகவும் போயிங் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஏர் இந்தியா நிறுவனம் இயக்கும் அனைத்து போயிங் 787-8/9 ரக விமானங்களை ஜூன் 15 முதல் ஆய்வுக்கு உட்படுத்த விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி எரிபொருள் அளவு கண்காணிப்பு, கேபின் ஏர் கம்ப்ரசர் ஆய்வு, எலக்ட்ரானிக் என்ஜின் கண்ட்ரோல் சிஸ்டம் சோதனை, என்ஜின் எரிபொருள் ஆயில் சிஸ்டம் சோதனை, ஹைட்ராலிக் அமைப்பின் சேவை திறனை சரிபார்த்தல், டேக் ஆஃப் பாராமீட்டர்களை மதிப்பாய்வு செய்தல் என 6 வகையான சோதனைகளை மேற்கொள்ள உள்ளது. இது மட்டுமின்றி 2 வாரங்களுக்குள் பவர் உறுதி சோதனைகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. மேலும் விமான கட்டுப்பாட்டு ஆய்வு அறிமுகப்படுத்தப்படும். கடந்த 15 நாட்களில் போயிங் ட்ரீம்லைனர் விமானங்களில் மீண்டும் மீண்டும் ஏற்பட்ட கோளாறுகளை விரைவில் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். மறு ஆய்வுக்கு பிறகு பராமரிப்பு நடவடிக்கைகளை நிறுத்தவும் விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது.
அகமதாபாத் விமான விபத்து உயர்மட்ட விசாரணைக் குழு அமைப்பு. கடந்த ஜூன் 12ஆம் தேதி மதியம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட ஏர் இண்டியா விமானம் கிளம்பிய 30 வினாடிகளில் மருத்துவக் கல்லூரியின் விடுதி மீது விழுந்து நொறுங்கியது. இதில் விமானத்தில் பயணித்த 241 பேர் உட்பட மொத்தம் 265 பேர் இறந்தனர். காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து நடந்த பகுதியில் பிரதமர் மோடி நேரில் ஆய்வு செய்தார். மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறினார். இதனிடையே இறந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 1 கோடி ரூபாய் நிவாரணமாக ஏர் இண்டியா நிறுவனம் அறிவித்துள்ளது. விபத்தில் சிக்கிய விமானத்தின் கருப்பு பெட்டியை மீட்ட விபத்துக்கான காரணம் என்ன என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் 265 பேரை பலிகொண்ட விமான விபத்துக்கான காரணம் குறித்து விசாரிக்க உயர்மட்ட விசாரணைக் குழுவை மத்திய விமான போக்குவரத்து துறை அமைத்துள்ளது.
இந்த குழுவானது விபத்துக்கான காரணம் என்ன என்பதை ஆய்வு செய்து நிலையான செயல்பாட்டு நடைமுறைகள் மற்றும் பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை உருவாக்க நடவடிக்கை எடுக்கும். எதிர்காலத்தில் இதுபோன்ற விமான விபத்துக்களை தடுக்கவும் திறம்பட நிர்வகிக்கவும் ஒரு உறுதியான கட்டமைப்பை பரிந்துரைப்பதே இந்த குழுவின் முதன்மை நோக்கம் என்று விமான போக்குவரத்து துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.